அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறையோதும் அந்த திருவடிகளே நினைந்து துதியாமல். பெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மூணு இடத்துல கேப் விட்டு தான் பாடுறாங்க, மூச்சு வாங்கிக்கலாம். அந்த தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி அங்கே கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கணும். அவன் கண்ணு ஆனால் அடுத்த அடுத்தது பார்த்து போயிட்டே இருக்கணும். வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதமைந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிதிய மயிலின் மிசையே திகழ்ந்து படிய நிலவே நடந்த கடல் வீரா. பரம பதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனி மலை மேலமர்ந்த பெருமாளே. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அடுத்த பேஜ்
இந்த பாட்டு எல்லாம் தெரிஞ்ச பாட்டு ஞாபகம் இருக்கு உங்களுக்கெல்லாம்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது
கேள்விப்பட்டிருக்கீங்க, படத்துல வருது, படத்துல வருதுன்னு சொன்னாதான் தெரியும்.
கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க, தளபதி படத்துல வர்றது.
ரைட்டு. இதெல்லாம் தேவாரம்னு பேர். அவங்க சிவன் கோயிலில் வரிசையாக சிலை வச்சுருப்பாங்க, அறுபத்தி மூணு சிலை. அதில் நால்வர் சமய குறவர்கள் அப்படின்னு சொல்கிறது. அதில் அவங்க பாடினது, அவங்க நால்வர் பாடினதெல்லாம் அதில் மூவர் பாடினது தேவாரம், கடைசியில் மாணிக்க வாசகர் பாடினது திருவாசகம். இதான் சிவபெருமானை போற்றி பாடினது. சரி, அடுத்தது திருமால் ம் எயிட்டீன் பேஜ் நம்பர் எயிட்டீன், பதினெட்டு, பக்கம் நம்பர் பதினெட்டு.
சரி, நாராயணன் இதெல்லாம் வந்து நாராயணனை பற்றி பாடினதான் திவ்ய பிரபந்தம்னு பேர். இந்த ஒரு பெரிய ஒரு பாடுறார் பாருங்க பூஜையின் போது, அது பேர் திவ்ய பிரபந்தம். சிவனை பற்றி பாடினதான் தேவாரம், திருவாசகம், திருப்பல்லாண்டு வரும். இதுலேயும் திருப்பல்லாண்டு வரும், இவங்க பாடினதுலையும் நிறைய சிலது வரும். அது வந்து அதுலேயும் திருப்பள்ளி எழுச்சி இருக்குது, இதுலேயும் திருப்பள்ளி எழுச்சி இருக்குது. ஆனால் வேறு வேறு பாடல், டாபிக் தான் ஒன்று. சரி, நாராயணனை பற்றி பாடல். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படும் துயராயினையெல்லாம் நிலம் தரச் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாயனும் நாமம். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாயனும் நாமம்.
பக்கம் இருபத்தி மூணு, டுவெண்ட்டி த்ரீ.
இருபத்தி மூணு. சரஸ்வதி தேவியோட தேவியை பற்றி பாடியிருக்கார் பாரதியார், மகாகவி பாரதியார். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள். கொள்ளை இன்பம் புலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்தில் இருப்பாள். கொள்ளை இன்பம் புலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்தில் இருப்பாள். உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள் நின்றொளிவாள். உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள் நின்றொளிவாள். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகர் பொருளாவாள். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகர் பொருளாவாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள்.
பாட்டு பார்த்துட்டு பாட்டு
சரஸ்வதியினுடைய எங்கெங்க இருக்கோ ஸ்தானம்னு சொல்லியிருக்காரு. அவருடைய இடம், அவளுடைய இடம் எங்கெங்கன்னு. அதனால் தாமரை பூவை பார்க்கச்சே வெள்ளை தாமரை பார்த்து நமக்கு சரஸ்வதி ஞாபகம் வரணும். அந்த நோக்கத்தோடு தான் பார்க்கணும். வீணை செய்யும் நாதம் கேட்டோம்னா அதில் அதை பார்க்கணும்னு தான் சொல்கிறாரு. ஆமாம், அர்த்தத்தையும் சேர்த்து அதை ப படிச்சுன்னா நல்லா வரும். இருக்காங்க.
இல்லை இல்லை,
பாடல் மட்டும் செய்யுள் எது எது அஞ்சு
இல்லை, குறிஞ்சி பாடல் குறிஞ்சிலே
ஆமாம், அது வந்து பார்க்கணும். சரி. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சிலே ஒன்று அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அழித்து காப்பான். ஜெய் ஆஞ்சநேய சுவாமிக்கு.
ஸ்ரீ ஹயக்ரீவர் ஸ்தோத்திரம் பக்கம் பனிரெண்டு. ஹயக்ரீவமகம் வந்தே ஹயக்ரீவமகம் வந்தே ஸ்படிகாச்சலசந்நிபம் ஸ்படிகாச்சலசந்நிபம் சந்திரமண்டலமத்யஸ்தம் சந்திரமண்டலமத்யஸ்தம் சரஸ்வத்யா சமன்விதம் சரஸ்வத்யா சமன்விதம் ஹயக்ரீவமகம் வந்தே ஸ்படிகாச்சலசந்நிபம் சந்திரமண்டலமத்யஸ்தம் சரஸ்வத்யா சமன்விதம். இன்னொரு ஸ்லோகம் இதில் இல்லை, நான் சொல்றேன். ஞானானந்தமயம் தேவம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே ஹயக்ரீவமுபாஸ்மஹே. இதுலேயே பன்னிரெண்டாவது பக்கத்தில் காயத்ரி மந்திரம், ஸ்ரீ ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம். ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். சங்கல்பம் ஐந்தாவது முறை. நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்நன்னாளில் ஶ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவரின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்கும் எங்களுக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பயன் பெறவும் உனது திருவருள் பெருகவும் ஶ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமியின் திருமுன்னிலையில் அனைவரும் அனைத்து நலன்களையும் பெறவும் சோம்பல் களைப்பின்றி எப்பொழுதும் முழுமையான ஊக்கம் நிறைந்திருக்கவும் எங்கள் இல்லங்களில் உணவும் நீரும் நிறைந்து விளங்கவும் வாழ்க்கைக்கு தேவையான வளங்களை பெறவும் அவற்றை பாதுகாத்து வளர்த்து மேன்மையில் வளர்ச்சி அடையவும் அனைத்து நன்மைகளையும் அடையவும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாபங்களும் முற்றிலும் நீங்கவும் குருநாதர், கடவுள், சாஸ்திரங்கள் ஆகியவற்றில் முழுமையான மாறாத கபடமற்ற நம்பிக்கையும் பக்தியும் வளரவும் அற வாழ்க்கையில் நிலைத்து நிற்கவும் நற்பண்பு செல்வங்கள் நன்கு செய்ய வேண்டிய கடமைகளில் திறமைகளை அடையவும் அனைத்து மக்களும் ஒற்றுமை உணர்வுடன் விளங்கவும் நாடு முழுவதும் தேவையான அளவான மழை பொழியவும் இயற்கை வளமும் உணவுப் பொருட்களும் குறைவின்றி நிறைந்திருக்கவும் நாங்கள் அனைவரும் இம்மனித வாழ்வை மகிழ்ச்சியுடன் பயன்படுத்தி வையத்துள் வாழ்வாங்கு வாழவும் மலைமகள், அலைமகள், கலைமகள் ஆகியோரின் முழுமையான அருளை பெறவும் அறிவு நலம், மனநலம், உடல் நலம், பொருள் நலம், சொல் நலம், செயல் நலம், உறவு நலம் ஆகிய அனைத்து நலங்களும் பெற்று ஆன்ம நலமடைய ஶ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் அருளை பெற வழிபடுவதற்கு உறுதி மேற்கொள்கிறோம். ஜபம் பன்னிரெண்டாவது பக்கத்தில் ஹயக்ரீவர் ஜப மந்திரம். முதல்ல மூன்று முறை நான் சொல்ல திரும்ப சொல்லலாம். அதுக்கப்புறம் பதினாறு முறை சேர்ந்து சொல்லுவோம். ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. இப்போ பதினாறு முறை சேர்ந்து சொல்ல போகிறோம். நல்லா நேராக சமணங்கால் போட்டு உட்காரலாம். நல்லா நிமிர்ந்து அமரலாம். ஜப.
ஜபமாக பண்ண போகிறோம். பதினாறு முறை என்றது கவுண்டிங் எப்படி கணக்கு வச்சுக்கிறதுங்கிறத சொல்கிறேன். இது வந்து ஜபம் வந்து பதினாறு முறை இல்லை ஐம்பத்தி நாலு முறை இல்லை நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ணுற பொழுதும் நம்ம விரலையே நூற்றி எட்டு கவுண்டிங் பண்ணிக்கலாம். அது சம்பிரதாயமான முறை இருக்குது. ஒன்று ஜப மாலை வச்சு எண்ணலாம், அல்லது நம்ம விரல்லையே நூற்றி எட்டு வர்ற மாதிரி கணக்கு பண்ணலாம். இப்போ பதினாறு பண்ண போகிறோம். இந்த வலது கையில் மோதிர விரல், மோதிர விரலில் நடுக்கோடு, வலது கையில் மோதிர விரலை நடுக்கோடில் ஒன்று ஆரம்பிக்கணும். இல்லை இங்கே ஒன்று தொட்டால் ஒன்று, கீழே ரெண்டு, சுண்டு விரலில் கீழ்கோடு மூணு, நடு நாலு, மேல்கோடு ஐந்து. திரும்ப மோதிர விரலில் மேல்கோடு ஆறு, நடு விரலில் மேல்கோடு ஏழு, சுட்டு விரலில் மேல்கோடு எட்டு, கீழே ஒன்பது, அதுக்கு கீழே பத்து. இதனால் ஓம் மாதிரி இங்கே ஆரம்பித்து அப்படி சுற்றி வந்தால் பத்து வந்துடும்.
கட்டவரனால தொடணும்.
ஆமாம், கட்டு விரலில் ஒவ்வொரு கோடாக தொட்டு வந்தோம்னா பத்து கவுண்டிங் வந்துடும். பத்து வந்த பிறகு இடது விரலில் ஒரு விரல் மடக்கலாம், இடது கையில் ஒரு விரல் மடக்கி கொள்ளலாம், பத்து கணக்கு. அப்புறம் அடுத்த பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது. திரும்ப அடுத்த அறுபதுலேருந்து விரலை நீட்டிகிட்டே வந்தோம்னா நூறு வந்துடும். நூறுக்கு அப்புறம் திரும்ப இங்கே இது இதோட எட்டோட நிறுத்தினோம்னா நூற்றி எட்டு. இப்போ நம்ம பதினாறு மட்டும் பண்ண போகிறோம். ஒரு சுற்று, அப்புறம் ரெண்டாவது சுற்றுல மோதிர விரலில் மேல் கோட்டோட நிறுத்தினா பதினாறு. செய்யலாமா? சேர்ந்து நல்லா காலை மடக்கி உட்காந்து, சமணங்கால் போட்டு உட்காந்து நல்லா முதுகு தலை நேராக இருக்கணும். இந்த ஓம் நமோ பகவதே மந்திரத்தை சேர்த்து பதினாறு முறை சொல்லுவோம். ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மக்யம் மேதாம் प्रज्ञां प्रयच्छ स्वाहा। ॐ नमो भगवते हयग्रीवाय विष्णवे मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा। ॐ नमो भगवते हयग्रीवाय विष्णवे मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा। ॐ नमो भगवते हयग्रीवाय विष्णवे मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा। ॐ नमो भगवते हयग्रीवाय विष्णवे मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा। ॐ नमो भगवते हयग्रीवाय विष्णवे मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा। ॐ नमो भगवते हयग्रीवाय विष्णवे मह्यं मेधां प्रज्ञां प्रयच्छ स्वाहा। தியானம்.